Saturday morning இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பிட்டோம்னா கொடுமுடி ஈஸ்வரன் கோயிலுக்கு தாங்க போனோம். எவ்ரி Saturday நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்துடுவோங்க. எங்கள் வீட்டிலேருந்து டூ டு த்ரீ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான். ஸோ எவ்ரி Saturday நாங்கள் இங்கே வந்துடுவோம். சாத்விக்கோட ஃபர்ஸ்ட் டைம் இன்றைக்கி தாங்க இந்த கோயிலுக்கு வரோம். இந்த கோயில் ஈஸ்வரர் மட்டும் இல்லாமல் மும்மூர்த்தி கோயில்னு சொல்லலாம். இங்கே பெருமாள் இருக்காங்க, பிரம்மா இருக்கார், ஈஸ்வரர், மூணு கடவுளும் ஒரே இடத்துல அமைஞ்சிருக்கங்காட்டி இந்த கோயில் ரொம்பவே பிர பிரசித்தி பெற்ற கோயிலுங்க. அப்படியே சனீஸ்வரரையும் பார்த்து கும்பிட்டு, சரி குட்டீஸ்லாம் ஆற்றுக்கு போகலாம் அப்படின்னு கேட்டாங்க. சரின்ட்டு இங்கே ஆற்றுக்கு வந்தோம். எல்லாம் செம குஷியாயிட்டாங்க. அதுவும் சாத்விக்னா காலை தண்ணிக்குள்ளார விட்டு செம ஜாலியாக என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. தண்ணி ஓரளவுக்கு நல்லாவே போச்சுங்க. மீன்லாம் வேற போனதை பார்த்துட்டு பாப்பு ரெண்டும் குஷியாகி இன்னும் கொஞ்ச நேரம் இருக்கலாம் அத்தை அப்படின்னு விளையாண்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சரின்னு கிளம்பிட்டு பார்த்தா யானை இருந்ததுங்க. சரி அதுக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலான்ட்டு யானைக்கிட்டேயும் ஆசீர்வாதம் வாங்கிட்டு, இதான் ஃபர்ஸ்ட் டைம் நான் யானைக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறதுங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்பிட்டோங்க. ஓகேங்க, பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Subscribe to our.